வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு தருணங்களிலும் நல்ல விடயங்கள் உங்கள் வாழ்வுக்கும் உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் தேவையானவற்றை இதிலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கி உங்களோட நான் இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, நிறைய நம்ம இந்த காலங்களில் கேட்கக்கூடிய வார்த்தைகள் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை கேட்டுகிட்டே இருக்கிறோம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி நிறைய நூல்கள், நிறைய புத்தகங்கள் இருந்தாலும் எல்லாத்திற்கும் ஒரு மூலமாக ஒன்று இருக்கும் அப்படின்னா அது அந்த இரகசியம், the secret அப்படிங்கிற அந்த ஃபிலிம், அந்த புத்தகத்தை எழுதின ரோண்டா பைன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த புத்தகம். முதன் முதலாக இந்த புத்தகம் கிடைத்தப்ப அதை நாம் படித்து பார்த்தப்ப எனக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, நிறைய என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவுகள் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ அந்த சிடி கிடைச்சப்ப நான் அதை பார்த்தப்போ எனக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் எனக்கு புரிஞ்சுது. இது நம்மளுடைய வாழ்க்கையிலே ஏற்கனவே பல முறை நாம் பயன்படுத்தியிருக்கிறோமே, இதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் எனக்குள்ளே புரிஞ்சுது. அதுதான் சீக்ரெட்டுன்னு தெரியாது, ஆனால் அதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு புரிஞ்சுது. அதன் பிறகு நான் அதை எளிமைப்படுத்தி நிறைய விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நிறைய இன்னும் அடுத்தடுத்த விஷயங்களை கற்றுக்கிட்டோம். இருந்தாலும் முதன் முதலாக இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றியும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான விஷயங்களை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அந்த புத்தகமாக இருக்கட்டும் அல்லது அதனுடைய அந்த அந்த படமாக இருக்கட்டும், அது நிறைய பேருக்கு சாமானியவர்களுக்கும் அது புரிந்து கொள்வதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னக்கிட்ட சொன்ன வரைக்கும் அதை பார்க்குறவங்களுக்கும் கஷ்டம் புரிந்து கொள்றதுலையும் அந்த புத்தகத்தை படித்து எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறது தெரியலை. அவசியம் நீங்கள் இதை கேட்குற நீங்கள் உங்களால் முடிந்தால் அந்த படத்தையும் அந்த புத்தகத்தையும் படிங்க. அதே தருணத்தில் நான் உங்களோடு அதை தொடர்ந்தால் போல் ரொம்ப எளிமைப்படுத்தி அதில் உள்ள கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டு தான் இதை தொடங்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த புத்தகத்தை அவங்களுக்கு ஏன் எழுதணும்னு தோணுச்சு அப்படின்னா, அவங்க இந்த உலகத்தில் உள்ள வெற்றியாளர்கள் ஏன் எல்லாரும் வெற்றி பெற முடியலை, ஒரு சிலர் மட்டுமே வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறவங்க, ஒரே மாதிரியான பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க, ஏன் ஒரே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட ஆரோக்கியத்திலையும் வெற்றியிலையும் மாறுபாடு இருக்குதே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த அந்த ரோண்டா பைன் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரகசிய திரைப்படம் மூலமாக உலக மக்கள்கிட்ட இதை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவணப்படத்தை எடுத்தாங்க. அது என்ன பண்ணாங்கன்னா, நிறைய வெற்றி பெற்றவங்கள்ட்ட எல்லாம் நேரடியாக போய் அவங்களுடைய கதைகளை கேட்டு அவங்க வெற்றி பெற்றதற்கான காரணங்களையும் அவங்க என்னென்னலாம் பின்பற்றினாங்க அப்படிங்கிறதையும் எழுதி அந்த உண்மை சம்பவங்களை பற்றியெல்லாம் எடுத்து அதையெல்லாம் எழுதி அதை தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகமாக அதை அவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது பற்றிய தகவலை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம இதை எடுக்கிறோம். இது வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு முன்பாக, அதாவது அவங்களுடைய அந்த முன்னுரையில் கொடுத்துருக்கிற விஷயம் எல்லாமே வந்து திடீர்னு இந்த ரோண்டா பையனுடைய தந்தை வந்து காலமானார். அப்போ வந்து அவர் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாமே மோசமான சூழலில் இருந்தப்ப அப்போ தான் அவங்களுக்கு ஒரு மகத்தான ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தரிசனம் அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து என்னுடைய மகள் ஹெய்லி அப்படிங்கிற கொடுத்த 100 வருடம் பழமையான ஒரு புத்தகத்திலேருந்து அந்த தரிசனம் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாற்று ஊடாக தேடி பார்த்தப்ப மாமனிதர்களாக இருந்த Plato, Shakespeare, Newton, Hugo, Beethoven, Lincoln, Emerson, Edison, Einstein இது போன்று எல்லாருமே அதை தெரிஞ்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறத என்னாலேயே நம்ப முடியல. ஏன் அப்படின்னா, இது எல்லோரும் அறிந்திருக்கவில்லை, ரகசியத்தை இந்த உலக அனைவரோடுமே அவங்க பகிர்ந்து கொள்ளவும் இல்லை அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இது குறித்து நான் வந்து தேட ஆரம்பித்தேன் அப்படின்றாங்க. ஒருவர் பின் ஒருவராக எனக்கு முன்னாடி அவங்க எல்லாருமே வந்தாங்க. நான் காந்தம் போல் அவங்களெல்லாம் ஈர்க்கிறதுக்கு தொடங்க ஆரம்பித்தேன். அப்போ என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னோடய ஆசானோட என்னை இணைத்து விடும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஆரம்பித்தாங்களாமா. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஒவ்வொருத்தருக்கும் தேவையான ஒவ்வொருத்தரும் எனக்கு முன்னாடி வருவாங்க அப்படின்னு நினச்சி அந்த தகவலை என்னால் பெற முடியும், எல்லாருக்கிட்டேருந்தும் அந்த தகவல்களை என்னால் பெற முடியும் அப்படிங்கிறதோட இந்த ரகசிய படத்தை நம்ம உருவாக்கணும், மக்கள்கிட்ட இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற குறிக்கோள் வந்து ஆழமாக அவங்க என்னுடைய மனதில் பதிஞ்சிருந்துச்சு. என்னுடைய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பு குழுவோட ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை வந்து படம் எடுக்கிறதுக்காக நாங்கள் முடிவெடுக்கிறோம், யாருன்னு இன்னும் தெரியாது, யார் அந்த ஆசானம் அப்படின்னு எந்த நிலையும் இல்லாமல் நாங்கள் ஒரு நம்பிக்கையோட ஆஸ்திரேலியாவிலிருந்து நாங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் உள்ள யாரெல்லாம் நம்ம பேட்டி எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு துணிந்து நான் விமானம் ஏறினேன் அப்படின்றாங்க. 7 வாரங்கள் கழித்து அமெரிக்கா நெடுகிலும் வாழ்ந்து வரக்கூடிய மகத்தான ஆசான்களில் 55 பேரை வந்து எங்களுடைய குழு வந்து 120 மணி நேரம் மேலாக ஓடக்கூடிய அளவிற்கு படம் பிடித்தது. நாங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலையும் ரகசியத்தை பயன்படுத்தி இந்த ரகசியம் திரைப்படம் படம் பிடித்தோம். உண்மையிலேயே எங்களுக்கு தேவைப்பட்ட ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு சூழலையும் நாங்கள் வந்து எங்கள் பால் ஈர்த்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த படம் என்னென்னா, ஒரு மனிதர் எப்படி வெற்றி பெறாங்க, வெற்றி பெற்ற மனிதர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயே போய் நேரடியாக ஒவ்வொருத்தராக கேட்கறதுக்காக ஒருத்தவங்க முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அது எங்கே போக போகிறோம், யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியல. ஆனால் அவங்க எல்லாரையுமே அவங்க சரியாக சந்திச்சிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க, அவங்கக்கிட்டேருந்து இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க.
இந்த படத்துடைய தாக்கம் பரவ தொடங்கின உடனேயே பல அற்புதமான சம்பவங்கள், கதைகள் வந்து எங்களுக்கு வெளிவர ஆரம்பிச்சுது. பல பேர் வந்து நோய்கள்லேருந்து நாங்கள் பிழைச்சிருக்கிறோம் இதை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பல விபத்துலேருந்து நாங்கள் தப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பணம் வந்திருக்குது எங்களுக்கு, நிறைய பணம், எங்களுக்கு முடியாத பிரச்சனைகள்லாம் தீர்ந்திருக்குது, பதவி உயர்வு வந்திருக்குது. இதையெல்லாம் நாங்கள் பயன்படுத்தினதுக்கு பிறகு எங்களுடைய வியாபாரங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்திருக்குது. உறவுகளில் உள்ள பிணக்கம் நீங்கி நாங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய கதைகளில் வந்து சில குழந்தைகள்கிட்டேருந்தும் கூட வந்துச்சு. அதிக மதிப்பெண்கள் நாங்கள் எடுத்திருக்கிறோம், ஒரு நல்ல நண்பர்கள் கூட்டத்தை நாங்கள் வச்சுருக்கிறோம். இதேமாரி இதை பயன்படுத்தி எங்களுடைய சின்ன சின்ன கனவுகளெல்லாம் நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். அதேமாரி நல்ல பல்கலைக்கழகங்கள், நல்ல படிப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு மாணவர்கள்ட்டேருந்தெல்லாம் வந்திருக்குது. பல மதங்களிடமிருந்தும் எங்களுக்கு அந்த தகவல்கள் வந்து இதெல்லாம் பயன்படுத்தி நாங்கள் வந்து நல்ல நிலையை அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி உலகம் முழுவதும் பல கோடி மக்களுக்கு ஆனந்தத்தை கொண்டு வரத்துக்காக தான் இந்த இரகசியம் அப்படிங்கிற ஒரு விடயத்தை நாங்கள் படைத்தோம். அதன் மூலியமாக நிறைய பேர் அந்த நல்ல விஷயத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. பலர் வந்து இதை தவறுதலாகவும் புரிந்திருக்கிறாங்கன்னு நான் இங்கே குறிப்பிடுறேன். என்னென்னா, எதையுமே பண்ணாமல் நம்ம வந்து நினச்சிட்டே இருந்துட்டா மட்டும் கிடைச்சிடுமா அப்படின்னு ஒரு சில பேருக்கு சந்தேகம். அப்படி இல்லை, நீங்கள் சரியாக இதை நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடு உங்ககிட்டேருந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும். நீங்களே பார்ப்பீங்க, நீங்கள் ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அப்புறம் வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 24 அற்புதமான ஆசான்கள் வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறாங்க. அவங்களுடைய பேட்டிகள் அமெரிக்கா எங்கும் அதில் கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லா இடத்துலையும் பதிவு செய்யப்பட்டாலும் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களில் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இரகசியம் கற்றுக் கொடுத்த ஆசான்களின் வார்த்தைகளும் இரகசியம் செயல்பட்ட வியத்தகு கதைகளும் இந்த புத்தகத்தில் இருக்குதுங்க. நான் கற்றுக்கொண்ட எளிய வழிகள், அந்த ஆலோசனைகள்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இந்த புத்தகம் முழுவதுமே ஒரு சில இடங்கள் எல்லாம் நீங்கள் அப்படிங்கிற வார்த்தைகளை நான் ரொம்ப அழுத்தமாக பயன்படுத்தியிருப்பேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வாசகராகிய நீங்கள் இந்த நூல் உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் உங்களை குறிப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நான் அங்கே குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த மாதிரி இந்த புத்தகங்களை புரட்டி ரகசியத்தை நீங்கள் படிப்படியாக நீங்கள் எப்போ புரிந்து கொள்கிறீங்களோ அப்போ நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்தையும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் விரும்பக்கூடிய கார், வீடு, செல்வ வளம், ஆரோக்கியம், உறவுகள் என அனைத்தையுமே உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். பதவி, புகழ், வருமானம் எல்லாமே பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் அனைத்தையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களாக தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் பலருக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் வந்து தெரிவிங்க. அதன் மூலியமாக அவர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்கள் உருவாகட்டும். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.